அனைவருக்கும் வணக்கம். ரிதன்யா, திருப்பூர் அவினாசி ரிவன் ரிதன்யாவுடைய மரணத்திற்கு ஜோதிட ரீதியான என்ன ஒரு அமைப்பு இருந்திருக்கும் அப்படிங்கும்போது, மூன்று மூன்றாம் பாவம் வலுவிழந்த நிலை, மூன்றாம் பாவம் வலுவிழந்த நிலையில மூன்றாம் இடத்துல அதிகமான வலுப்பெற்ற கிரகங்கள் இருக்கும் பொழுது, அதாவது மூன்றாம் பாவம் வலுவை இழந்து மூன்றாம் இடத்தில் வலுவான பாவ கிரகங்களினுடைய பாவ கிரகங்கள் அமர்ந்து அது மாரகாதிபதி பாதகாதிபதியினுடைய சாரங்கள் ஏறி தசாபுத்தி நடத்தும் போது இந்த சம்பவங்கள் நடக்கும். தற்கொலை வாழ்வதற்கு கூட தைரியம் தேவையில்லை, ஆனால் சாவதற்கு தைரியம் தேவை. அது ஒரு கிரகம் கொடுத்துறாது, ரெண்டு மூணு கிரகங்களினுடைய சப்போர்ட்டும் அந்த பாவங்களினுடைய தைரியமின்மை. அந்த பாவங்கள்ங்கிறது என்னன்னா, மூணாம் பாவம்ங்கிறது ஒரு ச ஒரு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணாலும் சரி, ஒரு யாராவது ஒருத்தர் வந்துட்டாங்கனாலும் தொடர்பு, அது யாராவது ஒருத்தர் அந்த நேரத்துல நமக்கு ஃபோன் பண்ணி நம்மளுடைய மைண்டை மாத்துவாங்க. அது கூட வலுவிழந்த நிலையில இருக்கும் பொழுதுதான் அது நடக்கும். ஆனா அதுல இருக்கிற பாவ கிரகங்கள் அதனுடைய சாரங்கள் தான் இந்த ஒரு மரணத்திற்கு ஆதிபத்தியம். அதன் விளக்கங்கள் இதோ.
பராசரர் ஜோதிட வாட்ஸ்அப் குழுவில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வமணி மேகலையின் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ரிதன்யாவினுடைய மரணம் பற்றி ஒரு ஓப்பனான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, அதாவது வெளியில் வெளியில் பார்க்கும்போது கல்யாணம் இப்போ தான் பண்ணியிருக்காங்க, புது பெண், எழுபத்தி எட்டு நாளில் இந்த மரணம், அதாவது ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள், தொண்ணூறு நாள் கூட அந்த பொண்ணு வாழலை. எழுபத்தி எட்டு நாளுக்குள்ளேயே இத்தனை ப்ராப்ளங்களை, இத்தனை கொடுமைகளை ஒரு பொண்ணுக்கு கொடுக்க முடியுமா? அல்லது அவளும் அதை அனுபவிக்க முடியுமா? இல்லை அந்த பெத்தவங்களும் ஏற்றுக்க முடியுமா? இன்றைய ஜென்ரேஷனில் பார்க்கும்போது, இன்றைய ஜென்ரேஷனில் ஊன்னா ஆவுன்னா வந்து கேஸ் போடுற ஒரு காலம். அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு ஒரு படித்த பொண், இவ்வளவு ஒரு சுதந்திரமான ஒரு காலத்தில் கூட இவ்வளவு எழுபத்தி எட்டு நாளில் ஒரு மாமியார், மாமனார், ஒரு கணவன் வரதட்சணை கேட்டோ அல்லது பணத்தை கொண்டுட்டு வர சொல்லியோ உடல் அளவிலும் மனதளவிலும் அவளை இத்தனை டார்ச்சர் பண்ணும் அளவிற்கு பெற்றவர்களோ மற்றவர்களோ இவளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்போ யாருமே இதை இதற்கு வந்து ஒரு ஆறுதலாகவோ பக்கபலமாகவோ அல்லது அவளுக்கு ஒரு சப்போர்ட்டாகவோ இருப்பதற்கு ஒரு ஒரு நாதி கூட அதற்கு இல்லையா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் இருந்ததுனால தான் இந்த ஒரு கேள்வியை குழுவில் வச்சோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ ஜோதிடர்கள் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு ஏதோ ஒரு ஆவுன்னா ஜோசியரை குறை சொல்கிறதுக்குன்னு ஒரு விஷயங்கள் ஒரு கும்பல் கிளம்பிரும்.
ஒரு சிலர் பெத்தவங்களை குறை சொல்றதுக்கு வந்துடும், ஒரு சிலர் மாமனார் மாமியாரை குறை சொல்ல வந்துடும், ஒரு சிலர் பெண்ணையே குறை சொல்லும் அளவுக்கு வந்துடும். அப்போ பல ஆங்கிள் பல பேர்த்துக்கு இது ஒரு பப்ளிக்கான ஒரு விமர்சனமா இன்னைக்கு மீடியால வந்து நிக்குது. அதாவது ஒரு பொண்ணு இத்தனை டார்ச்சர் என்னால் உடல் அளவிலும் மனதளவிலும் அனுபவிக்க முடியவில்லை. நான் அதுல சொன்ன வார்த்தை, நான் சிங்கம்பா, நான் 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 சிங்கம்பா, அதனால நீங்க இப்போ இவன் வேன் இவர் வேணான்ட்டு நான் வாழாம வந்து இன்னொருத்தருக்கு கட்டி கொடுத்தாலும் அந் அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு நான் வாழ்கிற அளவுக்கு என்னோட உடம்போ என்னுடைய மனசோ தயாரா இல்லை அப்படின்னு, இந்த வாழ்க்கையே எனக்கு பிடிக்கல அப்படின்னு இருக்கா. அப்போ அவ உதாரணம் சொன்னது சிங்கத்தை. அப்போ நீங்க சிங்கம் ஒரு மரணம் அப்படிங்கும்போது என்னன்னா, யாருக்கும் தெரியாம தானா குழி தோண்டி அந்த குழிக்குள்ளேயே உளுந்து இறக்குங்கிறது சிங்கத்தினுடைய ஹிஸ்டரி இல்லையா? இன்றைக்கு அவளும் அதைத்தான் செஞ்சிருக்காங்க. தானா தன்னுடைய கார்ல போய் உட்காந்து யாருக்கும் தெரியாம தன்னுடைய மரணத்தை அவ தேடியிருக்காங்க. இதுதான் அங்க இருக்கிற விஷயம். இப்ப என்ன ஹைலைட்டுனா, இதுல முக்கியமா பரிசளிக்க பரிசீலனை பண்ண விட வேண்டிய விஷயம் ஜோதிட ரீதியாக இந்த பொண்ணினுடைய பிறப்பு அப்படிங்கிற ஒரு டேட்டா பர்த்தை தொலாவி குழுவுல எல்லாம் இவ்வளவு மெனக்கெட்டு இவ்வளவு ஆராய்ச்சி பண்ணது ரொம்ப சந்தோஷம். அதாவது ஒரு பிறந்ததோ வய ஒரு வயசுக்கு வந்ததோ ஒரு திருமண முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணதோ இதில் எதுவுமே ஒரு நல்ல நேரம் அந்த பிள்ளைய காப்பாத்தலையா அப்படின்னா, அதாவது கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு இறந்துருந்தாலும் கூட ஏதோ ஒரு திசாபுத்தி காலங்கள்னு சொல்லலாம். ஆனா புது மணப்பெண் அப்படிங்கும்போது இங்க பிறப்பு அப்படிங்கும்போது பத்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு அப்படின்னு எடுக்கும்போது அப்ப பாத்தீங்கன்னா இப்ப மேஷ ராசியில சனி பகவானோட இருக்கார், பாதகாதிபதி சனி நீசத்துல இருக்கார். ஆனா அந்த சந்திரனுக்கு, அதாவது நமக்கு இன்னும் டைம் சரியான டைம் கிடைக்கல, ரிதன்யாவோட டேட்டா பர்த்து மட்டும்தான் கிடைச்சிருக்குதோ ஒழிஞ்சு நமக்கு வந்து இன்னும் அக்யூரேட்டான டைம் கிடைக்கல. அப்போ அந்த லக்ன ரீதியாக ஆய்வு பண்ணுவோம். இப்ப ராசி ரீதியாக கோச்சார பலனை ஆய்வு பண்ணுவோம். இப்போ மேஷ ராசி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்க நம் நம்ம எடுக்கும்போது காலையில தான் அது வருது. இப்ப மாறும் பொழுது அடுத்தது பரணிக்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. அப்ப நீங்க மேஷம்னே வச்சு பாருங்க. மேஷம்னே வச்சு பார்க்கும்போது சந்திரன் சனி அப்படிங்கும்போது மனதளவுல அந்த சந்திரன் சனி புணர்ப்புன்னு சொல்றதுக்கு மாற்று கருத்தே இல்லை. ஒரு சந்தோஷம்னு அனுபவிக்க காலம் வரும்பொழுது, அதாவது மேஷ ராசிக்கு இரண்டு ஏழுக்கு அதிபதியான சுக்கிரன் மாரகாதிபதி இல்லையா? அப்போ இந்த சுக்கிரன் இந்த சுக்கிரனுடைய மாரக அந்தஸ்து பெறக்கூடிய ரெண்டு ஏழுக்கு உண்டான, அதுவும் குடும்பஸ்தானம், இவ இவங்களுக்கு குடும்பம்னு சொல்லக்கூடிய குடும்பம் அமையக்கூடிய இரண்டாம் பாவம் திதிசூன்யம் பிறக்கும் போதே ராசிக்கு ரெண்டு.
அந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன், சுக்கிர சுக்கிரன் கூட ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு, யோகி சாரத்துல இருக்காரு, விட்டு விட்டாரு. ஆனா விட்டு வச்சிருக்காரு. ஆனா அடுத்து வந்த சூரிய திசை, இப்ப நீங்க பரணியா இருந்தாலும் சரி, அஸ்வினியாக இருந்தாலும் சரி, நடக்கக்கூடிய சூரிய திசை அதற்கு மீறி போறதுக்கு வாய்ப்பு இல்லை. சுக்கிரன் சாரத்திலேயே இருக்கு. அப்போ திதிசூன்யாதிபதியும் மாரக அந்தஸ்து பெற்ற ஒரு கிரகமான சுக்கிரனுடைய சாரம் பெற்று சூரியன் தசாபுத்தி நடத்துறார். எனக்கு ஒரு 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 சின்ன ஒரு விஷயம், போன ஒரு சம்பவத்துல நம்ம ஒரு ஒரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணியிருந்தோம். ஒன்னு ஐந்து ஒன்பதினுடைய திசாபுத்தி நடக்கும் பொழுது அந்த மரணம் ஏற்பட்டிருந்தது. அதே போல் இப்பவும் மேச ராசிக்கு ஐந்தாம் அதிபதியோடைய திசையில தான் மரணம் ஏற்பட்டிருக்கு. ஆனா இந்த சாரநாதன், அதாவது திறமை வாய்ந்த ஜோதிடர்கள் அப்படிங்கும்போது மாறுதட்டிக்கிற ஜோதிடர்கள்லாம் சாரம் இல்லை, சாரத்துக்கு பலம் இல்லை, நட்சத்திரத்துக்கு பலம் இல்லைங்கிறாங்க. ஆனா எனக்கு தெரிந்து ஒரு திடீர்னு நடக்கக்கூடிய சம்பவங்கள் அனைத்திற்குமே இந்த சாரங்கள் தான் முக்கியமா வந்து நிக்குது. அப்போ சூரியன் பூர்வ புண்ணியாதிபதி ஒரு புள்ளைய கொல்றதுக்கோ தன்னுடைய ஆசாபாசங்கள், காதல், அந்தஸ்து அவனும் ஓடி போகல, அந்த புள்ள ஒன்றும் தப்பு பண்ணல. அப்போ நல்ல ஊரறிய ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு திருமணத்தை நடத்தி வச்சிருக்காங்க, ஊரறிய உலகறிய. அப்போ ஒரு ஒரு சமுதாயத்தினுடைய முறைப்படி நடந்திருக்குது அது. அப்படிங்கும்போது அந்த ஐந்தாம் இடம் அதற்கு அனுமதித்திருக்கிறது. ஆனா இரண்டு ஏழுக்குண்டானவன் சுக்கிரனுடைய சாரம் பெற்று குடும்பஸ்தானம் திதிசூன்யமாகி அதன் சாரம் பெற்று ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது அந்த மாரகத்தை குடும்ப சுகத்தை அனுபவித்த உடனே ஏழாம் இடத்தை டச் பண்ணோடனே சுக்கிரனுக்கு ஆக்டிவேஷன் கொடுத்த உடனே அது மாரகத்தை தழுவி உள்ளது. அது மட்டும் இல்ல, இது எல்லாத்துக்கும் நடக்குமான்னா இல்லை. இங்க ஒரு விஷயம், அருமையான விஷயம் என்னன்னா, நான் உங்களுக்கு நான் காலையிலேயே ஒரு விஷயத்த காலையில இருந்து போட்டப்பவே கேட்டேன் மூணாம் பாவத்தை பத்தி. ஒரு சூசைட் பண்றதுக்கு உண்டான பாவம் எது அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு எந்த பாவம் வலுத்திருந்தாலோ அல்லது எந்த கிரகம் வலுத்திருந்தா இந்த சூசைட் பண்ற அளவுக்கு ஒரு தைரியத்தை ஒருத்தருக்கு கொடுக்கும் அப்படின்னா கம்பல்சரி அது எனக்கு தெரிந்து மூணாம் பாவம் தாங்க. ஒண்ணு, மூணாம் பாவம் அதிகமான வலுப்பெற்று அதற்கு மனோதைரியத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களோ அந்த அந்த பலத்தை கொடுக்கக்கூடிய மூணாம் காலபுருஷனுக்கு மூணாம் இடத்துல இப்ப குரு இருக்காரு, மிதுனத்துல குரு இருக்காரு. ஆக்சுவலா அது சூசைட் பாவம். அது மட்டும் இல்ல, மருந்து குடிக்கிற இடம் மிதுனம்.
கும்பம் கும்பம்ங்கிறதும் ஆமா, அந்த அந்த மருந்து குடிக்கிறதுங்கிறது, கயிறு போட்டுக்கிற இடங்கிறது வந்து தற்கொலைக்கு உண்டான இடம் இரண்டு. இது காற்று ராசியில இருக்கக்கூடிய விஷம் ஃபார்ம் ஆகக்கூடிய ரெண்டே வீடு கும்பமும் மிதுனமும். அப்போ குரு இப்ப மிதுனத்துக்கு போயிட்டாரு, ராகு கும்பத்துல இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் கூட்டு மரணம்னு ஒரு ஹெலிகாப்டர் விபத்தை பண்ணாங்க. இப்ப பாருங்க, ஒரு கௌரவமான ஒரு தற்கொலை, கௌரவமான தற்கொலை இது. இப்போ ஒரு இல்லாத வீட்டுக்குள்ள இப்படி செத்து இருந்ததுன்னா இந்த அளவுக்கு விமர்சனமா பேசியிருப்பாங்களா அப்படின்னா இல்ல. அப் அல்லது ஒரு பொண்ணு மற்றவர்களால் கற்பழிக்கப்பட்டு, இப்போ நம்ம நிறைய பார்த்துருப்போம், அந்த மும்பையில கூட நடந்தது ஒரு பொண்ணு, டக்குன்னு பேரு வரல, ஓமாவா என்னமோ ஒரு பேரு, அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா பார் பேரு கூட மறந்துட்டோம் அந்த அளவுக்கு. அந்த பொண்ணு கூட இப்போ ஒன்பது பேர் சேர்ந்து கற்பழிச்சாங்க. இதெல்லாம் இப்போ கற்பழிச்சு கொலை பண்ணாங்க. அப்ப இதெல்லாம் பார்த்தா நீங்க மற்றவர்களால், அது சுக்கிரன் ராகு காம்பினேஷன், சுக்கிரன் நீசமாகி வக்கரமாகி, சாரி சுக்கிரன் நீசத்துல வக்கரமாகி அல்லது அஸ்தங்கம் பெறும் பொழுது கொடூரமான முறையில கற்பழிப்பு அப்படிங்கிறதெல்லாம் அங்க வரும். அது ராகு காம்பினேஷன் ஆகும்போது அது நடந்தது.